விளையாட்டு பிரியர்களுக்கு அன்பு வணக்கம். ஆசிய கிண்ண போட்டிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆசிய கிண்ண போட்டிகளினுடைய சூப்பர் 4வின் மிக முக்கியமான ஒரு ஆட்டம் இந்திய Pakistan அணிகளுக்கு இடையில் நேற்றைய நாளில் துபாய் மைதானத்திலே நிறைவுக்கு வந்திருக்கிறது. இந்திய Pakistan அணிகளுக்கு இடையிலான ஆட்டம் என்று சொன்னால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு ரைவல்ரியாகத்தான் அதிகமாக ரசிகர்களால் பார்க்கப்படும். ஆனால் இப்போதைய நிலையில் அது ஒரு தரப்பு ஆட்டமாக இருக்கிறது என்று சொல்லி ரசிகர்கள் பேசுகிறார்கள். இறுதியாக இந்திய Pakistan அணிகள் விளையாடிய ODI 2020 என்று சொல்லி பார்த்தால் முக்கியமான இந்த பல்தரப்பு ஆட்டங்களிலே தான் இந்த இரண்டு அணிகளும் அண்மை காலமாக விளையாடுகின்றன. ஒன்று ஏசியா கப், இல்லாவிட்டால் ICC tournament. இந்த இருவகையான போட்டிகளிலும் ஒரு நாள் 2020 போட்டிகளிலே 7 ஆட்டங்களிலும் 7இலும் India தான் வெற்றி பெற்றிருக்கிறது. ஆகவே இது ஒரு தரப்பு ஆட்டமாகத்தான் இருக்கிறது என்பதுதான் ரசிகர்களினுடைய கருத்தாக இருக்கிறது. நேற்றைய நாளில் மிகச் சிறப்பான ஒரு ஆரம்பத்தை Pakistan அணி பெற்றிருந்தது. அவர்களுடைய இன்டென்ட் கிளியராகவே இருந்தது, அடித்து ஆடுவது என்று சொல்லி ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் ஃபர்ஹான், அதே போன்று ஃபக்கார் ஜமான் ஆகிய வீரர்கள் ஆரம்ப வீரர்களாக வந்தார்கள். நாணய சுழற்சியில் இந்தியாவுக்கு சாதகமாக இருந்தது. சூரியகுமார் யாதவ் நாணய சுழற்சியிலே வெற்றி பெற்றிருந்தார். டியூ அதிகமாக இருக்கும், பனிப்பொழிவு அதிகமாக இருக்கும், ஆகவே நாங்கள் சேசிங் செய்வதையே விரும்புகிறோம். முந்தைய போட்டியிலும் கூட இலங்கை Pakistan அணிகளுக்கு இடையிலான போட்டியில் சேசிங் செய்து பங்களாதேஷ் வெற்றி பெற்றிருந்தது. ஆகவே நாங்களும் சேசிங் செய்வதற்கு விரும்புகிறோம் என்று சொல்லி இருந்தார். நேற்றும் கைலாக கொடுக்கவில்லை. இரண்டு அணிகளும் டொஸுக்கு பின்னர் ஒவ்வொரு பக்கமாக சென்றிருந்தார்கள். ஏற்கனவே இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்த நிலையில் நேற்று முதலில் துடுப்படுத்த ஆடுகின்ற வாய்ப்பு Pakistan உக்கு கிடைத்திருந்தது. Pakistan அணியில் ஃபக்கார் ஜமான் என்று சொல்லப்படுகின்ற ஒரு மிக நல்ல அதிரடியான நேர்த்தியான ஒரு வீரரை Pakistan Cricket ஏன் மிடில் ஆர்டரிலே வைத்து நாசமாக்குகிறது என்று சொல்லி நான் பல தடவைகள் சிந்தித்திருக்கிறேன். ஆனால் நேற்று அவர்கள் நல்ல ஒரு விடயத்தை கடைபிடித்திருந்தார்கள். ஃபக்கார் ஜமானை ஆரம்ப வீரராக ஆடுகளம் அனுப்பியிருந்தார்கள். இதே போன்று இன்னும் ஒரு நல்ல வீரர் இருக்கிறார் அந்த அணியிலே, முகமது ஹாரிஸ். அவருக்கும் சரியான இடத்தை Pakistan கொடுத்து அவரையும் உத்வேகப்படுத்துமாக இருந்தால் நல்ல நிலைக்கு முகமது ஹாரிஸும் ஒரு அதிரடியான இன்னிங்ஸ்களை ஆடக்கூடியவராக அவரும் இருப்பார். அவருக்கும் நல்ல வாய்ப்புகள் கொடுக்கப்படாமல் அவரையும் அலக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஃபக்கார் ஜமான் ஆடுகளம் ஆரம்ப வீரராக வந்ததிலிருந்து அடித்து ஆட, இருவருமே அடித்து ஆட ஆரம்பித்தார்கள். குறிப்பாக அவர்கள் யாரை டார்கெட் செய்தார்கள் என்று சொன்னால் இரண்டு வீரர்களை டார்கெட் பண்ணினார்கள். ஒன்று ஜஸ்பிரீத் பும்ரா மற்றும் குல்தீப் யாதவ். வேகப்பந்து வீச்சிலே பும்ரா, சுழற்பந்து வீச்சிலே குல்தீப் யாதவ். இவர்களை அடிப்பது என்பதுதான் அவர்களுடைய ஒரே இலக்காக இருந்தது. என்னுடைய முன்னைய காணொலி ஒன்றிலும் சொல்லியிருந்தேன், Pakistan ஐ பொறுத்தவரையில் Pakistan மீது எதிர்பார்ப்புகள் இல்லை பெரிதாக, வென்றாலும் தோற்றாலும் அது அவர்களுக்கு கணக்கு இல்லை. ஆனால் இந்தியாவை பொறுத்தவரையில் இந்த சர்ச்சைகளுக்கு பின்னர் தோற்றுவிடக் கூடாது என்கின்ற ஒரு விடயம் அவர்களுடைய மனதிலே இருக்கும். சில வேளைகளில் அது அவர்களுக்கு ஒரு நெகட்டிவான ஒரு விடயத்தை கூட கொடுக்கலாம் என்கின்ற விதமான கருத்துக்களை பகிர்ந்திருந்தேன். நேற்று Pakistan ஒரு நல்ல ஒரு ஆரம்பம், 10 ஓவர்களிலே முதல் 10 ஓவர்களிலே 91 ஓட்டங்கள் அடித்து ஆடியிருந்தார்கள். மிடில் ஆர்டரிலே நல்ல பவர் ஹிட்டர்ஸ் இருந்து போட்டியை கொண்டு செல்லக்கூடிய ஒரு தன்மை இருந்திருக்குமாக இருந்தால் அவர்கள் ஒரு 180க்கும் அதிகமான ஒரு பலமான அல்லது 200 நோக்கி ஒரு எண்ணிக்கையை பெற்றுக்கொள்ளலாம். துபாய் போன்ற ஆடுகளங்களில் 160 கடந்த ஒரு ஓட்ட எண்ணிக்கையே பலமான ஒரு ஓட்ட எண்ணிக்கையாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்த ஆசிய கிண்ணத்தில் அதிகமான அணிகள் 160 தாண்டுகின்றன. ஆனால் 160 தாண்டினாலும் கூட அந்த எண்ணிக்கையும் சேசிங் செய்யப்படுகிறது என்பதும் இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யத்துக்குரியது. Pakistan 171 ஓட்டங்கள் 5 விக்கெட்டுகளை மட்டும்தான் இழந்தார்கள். இந்தியர்களால் முதலாவது போட்டியில் ஒட்டுமொத்தமாக Pakistan ஐ சுருட்டி எடுத்தது போன்று இந்த போட்டியில் எடுக்க முடியாது போனது. Pakistan நெருக்கடி கொடுத்திருந்தது இந்தியாவினுடைய பந்து வீச்சுக்கு என்பது உண்மையானது. ஃபர்ஹான் 45 பந்துகளில் 3 சிக்சர்களோடு 58 ஓட்டங்களை பெற்றார். கன் செலிப்ரேஷனை நேற்றைய நாளிலே மைதானத்திலே காண்பித்திருந்தார். அதுவும் பலவிதமான விடயங்களை நேற்றைய நாளிலே பேச வைத்திருந்தது. ஃபக்கார் ஜமான் 9 பந்துகளிலே 15 ஓட்டங்கள் ஸ்டெப் அவுட் ஆகி எல்லா பந்துகளுக்கும் அவர் தன்னுடைய நிலையை விட்டு கொஞ்சம் முன்னகர்ந்து வந்து அடித்து ஆடுவதிலே ஆர்வத்தை காட்டியிருந்தார். கொஞ்சம் நின்று நிலைத்திருப்பாராக இருந்தால் போட்டி இன்னும் கொஞ்சம் சூடு பிடித்திருக்கும். ஆனால் அது ஒரு 50-50 சான்ஸ். அவருடைய ஆட்டமிழப்பு என்பது தரையில் பந்து பட்டது புலனாகிறது. ஆனாலும் கூட ஷோயப் அக்தர் சொல்லி இருக்கிறார், மைதானத்திலே 26 கேமராக்கள் இருக்கின்றன, கேமராக்கள் இருந்தும் கிளியரான ஆங்கிளிலே எங்களுக்கு காட்டவில்லை, அது போட்டியிலே பந்து not out என்கின்ற விதமாகத்தான் அவர் சொல்லி இருக்கிறார். முகமது ஆமீர் இந்த கருத்தையும் அவரும் இதே மாதிரியான கருத்தை சொல்லி இருக்கிறார். இது ஒரு ஆட்டமிழப்பா ஆட்டமிழப்பு இல்லையா என்று சொல்லி சரியாக தீர்மானித்து விட முடியாத ஒரு ஆட்டமிழப்பு. ஆனால் சரியாக அதனை நாங்கள் அனுமானித்து விட முடியவில்லை என்று சொன்னால் பேட்ஸ்மேனுக்கு, ஒரு பேட்டருக்கு ஃபேவராகத்தான் அந்த விடயங்கள் கையாளப்படும். ஆகவே அது ஒரு நாட் அவுட்டாக வழங்கி இருக்கலாம் என்கின்ற கருத்துக்களும் இருக்கிறது. பந்து தரையிலே பட்டுத்தான் அணியினுடைய விக்கெட் காப்பாளர் சஞ்சு சாம்சனுடைய கைகளுக்குள் செல்கிறது. இப்படி பல நேற்றைய நாளில் மட்டுமல்ல பல சர்ச்சைக்குரிய ஆட்டமிழப்புகள் முன்னரும் இடம்பெற்றிருக்கின்றன. ஆகவே ஐசிசி இந்த விடயங்களிலே சரியான தீர்க்கமான முடிவுகளுக்கு வர வேண்டும் என்கின்ற கதைகளும் இருக்கிறது. ஃபக்கார் ஜமான் நேற்று அவருக்கு அந்த வாய்ப்பு ஃபேவராக கொடுக்கப்பட்டிருக்கலாம் என்கின்ற கதைகளும் இருக்கிறது. சரி, ஃபக்கார் ஜமானினுடைய ஆட்டமிழப்பு சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்தது. அவருடைய ஆட்டமிழப்பை தொடர்ந்து ஹுசைன் டலார் 10 ஓட்டங்கள், முகமது நவாஸ் 21, சல்மான் அலி அகா இவர் எதற்கு இருக்கிறார் என்று சொல்லியே தெரியவில்லை, 13 பந்துகளில் 17 ஓட்டங்கள், முகமது ஹாரிஸ், ஷஹின் ஷா அஃப்ரிடி இந்த வீரர்கள் எல்லாம் அண்மை காலமாக அதிரடியில் களை கட்டுகின்ற வீரர்கள். போட்டி ஒரு மிகச்சிறப்பான வேகத்திலே சென்று கொண்டிருக்கின்ற போது போட்டியினுடைய வேகத்தை குறைத்திருந்த ஒரு பொறுப்பு Pakistan அணியினுடைய தலைவருக்கு தான் இருக்கிறது. அந்த கட்டத்தில் சாயிம் அயூப் கூட 21 ஓட்டங்களை பெற்றிருந்தார். அதற்கு பின்னர் முகமது ஹாரிஸ் போன்ற வீரரை ஆடுகளம் அனுப்பியிருக்க வேண்டும். ஷஹின் ஷா அஃப்ரிடி உங்களுக்கு தெரியும், கடந்த 3 போட்டிகளிலும் not out. அப்படி ஒரு நாட் அவுட்ல இருக்கின்ற வீரர், அதுவும் இந்தியாவுக்கு எதிராக 3 சிக்சர்கள், அடுத்த போட்டியிலும் கூட அதிரடியாக ஆடியிருந்தார், சிக்சர் மழை பொழிந்திருந்தார். இந்த தொடரிலேயே 6 சிக்சர்களை ஷஹின் ஷா அஃப்ரிடி பெற்றிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு வீரரை வைத்துக் கொண்டு இவர் துடுப்படுத்து வந்து கொண்டு என்ன செய்தார்? 13 பந்துகளில் ஒரு சிக்சர், 17 ஓட்டங்களை மட்டும்தான் பெற்றுக் கொண்டார். ஆட்டம் இழக்காது. இல்லை என்றால் அணியினுடைய ஓட்ட வேகம் இன்னும் கொஞ்சம் அதிகரித்திருக்கும். ஃபாஹிம் அஷ்ரப் 2 சிக்சர்களோடு 8 பந்துகளில் 20, ஹார்திக் பாண்டியா 29க்கு 1, ஜஸ்பிரித் பும்ரா 4 ஓவர்கள் 45 ஓட்டங்கள், விக்கெட் இல்லை. ஜஸ்பிரித் பும்ரா பவர் பிளேயிலேயே தன்னுடைய 3 ஓவர்களையும் வீசிய மூன்றாவது சந்தர்ப்பம் நேற்று. அது இந்த ஆசிய கிண்ண தொடரில் அடுத்தடுத்து Pakistan உக்கு எதிராக 2 தடவைகள் இவ்வாறு நிகழ்ந்திருக்கிறது. வருண் சக்கரவர்த்தி 4 ஓவர்கள் 25 விக்கெட்டிலே, குல்தீப் யாதவ் 31க்கு 1, அக்சார் பட்டேலுக்கு ஒரு ஓவர் தான் கொடுத்திருந்தார். சிவம் துபே முதல் 3 ஓவர்களையும் சிறப்பாக வீசியிருந்தார், 2 விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார். சிவம் துபையினுடைய ஓவர் ஒரு டேர்னிங் பாயிண்டாக அமைந்திருந்தது. ஆனால் தன்னுடைய 4வது ஓவரிலே 17வது ஓவரை வீச வந்திருந்தவர் 17 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருந்தமை சுட்டிக்காட்டக்கூடியது. பதிலுக்கு துடுப்படுத்தாடிய India அபிஷேக் சர்மா முதல் பந்து வீச்சையே ஷஹின் ஷா அஃப்ரிடிக்கு நேற்றும் சிக்ஸர் அடித்திருந்தார். 5 சிக்ஸர் 6 பவுண்டரிகளோடு 39 பந்துகளில் 74, 200 அண்மித்ததாக இவருடைய ஸ்ட்ரைக் ரேட் இருக்கிறது என்பதும் சுட்டிக்காட்டக்கூடிய விஷயம். அந்த அளவிற்கு சிறப்பாக அடித்து ஆடிக்கொண்டிருக்கிறார். சுப்மான் கில்லும் தன்னுடைய விமர்சனங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்தார். 47. சூரியகுமார் யாதவ் ஓட்டமில்லை. திலக் வர்மா 19 பந்துகளில் 2 சிக்ஸர் 2 பவுண்டரிகளோடு 30. இவருடைய 2020 போட்டிகளுக்கான ஸ்ட்ரைக் ரேட்டும் 150 கடந்தது என்பதும் கவனிக்கத்தக்கது. சஞ்சு சாம்சன் 13 ஏமாற்றினார். ஹார்திக் பாண்டியா 7. இறுதியில் 6 பந்துகள் 7 பந்துகள் மீதம் இருக்க 6 விக்கெட்டுகளால் India வெற்றி பெற்றிருக்கிறது. ஹரிஸ் ரவுஃப் 26க்கு 1, அப்ரார் அகமது 42க்கு 1, ஃபாஹிம் அஷ்ரஃபிற்கு 1 கிடைத்தது. ஷஹின் ஷா அஃப்ரிடி 40 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்தார். விக்கெட்டுகள் கிடைக்கவில்லை. அப்ரார் அகமது நேற்றைய நாளிலே மொத்தமாக 3 சிக்சர்களை விட்டுக் கொடுத்திருந்தார். இந்த தொடரில் அவர் ஒரே ஒரு சிக்சரை தான் நேற்றைய இந்த ஆசிய கிண்ணத்திலே விட்டுக் கொடுத்திருந்தவர். ஆனால் நேற்று மட்டும் அவருக்கு 3 சிக்சர்கள் விளாசப்பட்டிருந்தமை சுட்டிக்காட்டத்தக்கது. ஒரு விறுவிறுப்பான போட்டியாக இருக்கும் என்று சொல்லி நம்பப்பட்டாலும் கூட முதல் இன்னிங்ஸில் Pakistan அவர்களுடைய துடுப்பாட்டத்திலே சிறப்பாக ஆடியவர்கள். அதற்கு பின்னர் பந்து வீச்சிலே அவர்கள் சரியாக செயற்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. வாழ்த்துக்கள் இந்திய அணிக்கு. இப்போது இறுதிப் போட்டிக்கு செல்வதற்கான வாய்ப்புகளை India பிரகாசப்படுத்தி இருக்கிறது. இலங்கை பங்களாதேஷ் அணிகளை Pakistan வெல்ல வேண்டும். இலங்கை பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான அந்த 2 ஆட்டங்களில் ஒன்றை வென்றாலும் India இறுதிப் போட்டிக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும் என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. நான் தில்லியம்பலம் தரணிதரன்.